தொண்டை எரிச்சல்ங்கிறாங்களே, அது என்ன தொண்டை எரிச்சல்? நிறைய பேர் சொல்றாங்க.
இது வந்து ஒன் ஃபார்ம் ஆஃப் அல்சரேஷன் மாதிரிங்க. டைரெக்டாக வந்து பெரிய பெரிய புண்ணா இல்லாமல் அது வந்து உங்களுக்கு ரப்சர் ஆகிருக்கு ட்ராக்கே. இந்த ஜீரண மண்டலம் அது வந்து ஒரு பெரிய இயக்கங்க. அது அந்த இயக்கத்தை வந்து நீ விவரிக்கவே முடியாது. ஒரு கல்யாணத்துக்கு போனால் எவ்வளோ சாப்பிட்றீங்க?
ஆமாம்.
இதெல்லாம் உள்ளே போயிடுச்சுங்க. இப்போ இதோட ப்ராசஸை நீ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இது எங்க மாலிகுலர் லெவலில் எங்கேயோ இருக்குது. அது அவ்வளோ பெரிய ஒரு ஃபேக்ட்ரி ஒர்க் மாதிரி நடக்குது உள்ள. இன்னைக்கு இருக்கக்கூடிய வேகமான உலகத்தில் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, நிறைய ஹோட்டலில் சாப்பிட்றது அது வந்து நம்மளுக்கு வந்து சரி வராது. போக்குவரத்து என்று அழைக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் சொஃபஸ்டிகேட் ஆகி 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 என்ன ஆயிடுச்சு, மனுஷன் நடக்கிறதே போயிடுச்சு. சென்னை, பெங்களூரு, கல்கட்டா, டெல்லி, பாம்பே போன்ற மிகப்பெரிய நகரப்புறங்களில் வாழ்கிற மக்களுக்கு தடிகுந்தா ரெஸ்டாரண்ட். ஏன்னா அவ்வளோ பேர் வெளியில சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கணவனும் மனைவியும் தங்கள் பணிக்கு செல்வதனால் அவர்களுக்கு சமைக்கும் நேரம் இல்லை,
இப்போ நிறைய பெண்களுக்கு சமைக்க தெரியல, விருப்பம் இல்லை, தெரியல.
சமைப்பதற்கு விருப்பம் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய மனித சமுதாயத்துல வந்து சின்ன வயசுக்காரங்களை கூட 15 வயசுக்கு மேலேயே எல்லாருக்கும் இந்த ஜீரண மண்டல கோளாறு, வயிறு உப்பிஷமா இருக்கு, ஏப்பமா வருது, பசி இல்லை, பசிக்க மாட்டேங்குது, இது மாதிரிலாம். இதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் கிடையாதுங்க. நீ வந்து ஆன்டாசிட் சாப்பிட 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 உன் கட் ஃப்ளோரா, வயிற்றுக்குள் இருக்கும் அந்த நுண்கிருமிகளின் உலகம் அழிந்து கொண்டே வந்துவிடும். அந்த வாயிலிருந்து ஸ்மெல்லு வர்றது, அந்த பேட் ஓடர்னு சொல்லுவாங்க, அது வந்து வயிறு சம்பந்தப்பட்டதுங்க. அது வந்து எந்த காரணத்தை கொண்டும் வாய் சம்பந்தப்பட்டது இல்லை. நீங்க போய் அந்த நேரத்துக்கு நல்லா பிரஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கூட அது பேசும்போது அந்த ஸ்மெல் வரும். அது வயிறு சம்பந்தப்பட்டது.
அல்சர் இருந்தா நாத்தம் வரும்.
வயிறு சம்பந்தப்பட்டது. அந்த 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 வயிற்றுலேருந்து வரக்கூடிய அந்த ஓடர் அது. அதை நீங்க குறைச்சிக்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் கிடையாதுங்க. ஒன்று நீங்க அகத்தியர் மகா குழம்பு விரோசனம் போட்டு உங்களை தூய்மைப்படுத்திக்கலாம். அதுக்கு முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டிய காரணம் அப்படின்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 15 நாளைக்கு 27 மிளகு எடுத்து மிக்சியில் போடாமல் துணியில் மடிச்சு வச்சு இடித்து உடைச்சிருங்க கிறிஸ்டல்ஸாக.
சரி.
ஒரு 500 ml தண்ணி வைங்க.
சரி.
இதை இந்த உடைச்ச 27 மிளகு கிறிஸ்டல்ஸ் அதில் போட்டு கொதிக்க விட்டு 150 ml சுண்டி இறக்கி தனி ஃபில்டர் வச்சு வடிகட்டி ஓரமாக வச்சிருங்க. ஈவினிங் ஒரு 7 மணிக்கோ 8 மணிக்கோ பண்ணிட்டு நைட்டு படுக்கும்போது குடிச்சிட்டு படுத்துருங்க. ஒன்றும் பண்ணாது உங்களை.
மிளகு,
மிளகுங்க, கருப்பு மிளகு, காரம்லாம் அவ்வளோ இருக்காதுங்க.
27?
27 ஆமாம் ஆமாம், பண்ணிட்டு வாங்க.
27 நட்சத்திரம்.
அது வந்து ஒரு 15 நாள்.
எத்தனை நாளைக்கு? 15 நாள்.
ஆமாம், 15 நாள் பண்ணுங்க.
ம்
தேவைப்பட்டால் இன்னொரு 5 நாள் கேப் விட்டு இன்னொரு 15 நாள் பண்ணுங்க.
ம் ம்
தொடர்ந்து 30 நாள் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணின்னு வந்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லு வந்து அடங்கிடும்.
ம் ம். அதுக்கு போயிட்டு சோப்பு விளம்பரம், பேஸ்ட்டு கீஸ்ட்டு எல்லா விளம்பரமும் கொடுக்குறாங்க.
அது இல்லைங்க, வாய் சம்மந்தப்பட்டது இல்லாதனால அந்த வயிறை நீங்கள் ரெடி பண்ணணும்னா அந்த உள்ளே இருக்கிற அந்த சொனையை எடுத்துரும் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ புரியுது புரியுது புரியுது. ஆமாம். தொண்டை எரிச்சல்ங்கிறாங்களே, அது என்ன தொண்டை எரிச்சல்? நிறைய பேர் சொல்கிறாங்க.
இது வந்துங்க, இது வந்து ஒன் ஃபார்ம் ஆஃப் அல்சரேஷன் மாதிரிங்க.
ஆ ஓ.
ஓகேங்களா?
ம் ம்
அதாவது நம்ம வாய், வாய்க்கு அப்புறம் தொண்டை, தொண்டைக்கு அப்புறம் உணவு குழாய், உணவு குழாய்க்கு அப்புறம் ஈசோஃபேகஸ், அதுக்கப்புறமா அந்த உணவு குழாயையும் நம்ம இரைப்பையையும் கனெக்ட் பண்ணுறது ஈசோஃபேகஸ்.
ம் ம் ம்
ஓகேங்களா? இணைப்பது. இப்போ இந்த ட்ராக் வந்து எரியும் அப்படியே தொண்டை வரைக்கும்.
ம்
ஓகேங்களா?
ம் ம்.
அந்த எரிச்சல் இருக்கும். அந்த சில அந்த அசிடிக் ஏப்பம் வரும்போதெல்லாம் அந்த எரிச்சல் இருக்கும்.
என்னது?
அந்த அமிலத்தன்மையான அந்த ஏப்பம் வரும்போதும் அந்த எரிச்சல் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, ஏப்பம் வரும்போது. ஆ. ஓ ஓ.
அது அடிக்கடி அது ரொம்ப ஒரு ரொம்ப டிஸ்டர்பிங், ரொம்ப கடினமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது.
ம் ம்
இந்த கேர்டு அந்த மாதிரிலாம் பேர்லாம் இருக்குது, ஆசிட் ரிஃப்ளெக்ஸு இந்த மாதிரிலாம் நிறைய பேர்.
ம்
இது வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் அல்சரேஷன் தான் இது.
ம்
டைரெக்டாக வந்து பெரிய பெரிய புண்ணாக இல்லாமல் அது வந்து உங்களுக்கு ரப்சர் ஆகிருக்கு ட்ராக்கே.
ம் ம்
இதை வந்து நீங்கள் சுலபமாக சரி பண்ணிக்கலாம்.
ம்
எப்படின்னு சொல்கிறேன் கேளுங்க. குல்கந்து இருக்குது பாருங்கள், அற்புதமான மருந்து அதுக்கு.
ஆமாம். குல்கந்து. ஆமாம்.
அதாவது ரோஜா பூ இதழ் தேனில்
ஆ, ஆயுர்வேதிக்கில் அது வந்து டயபெட்டிக் பேஷண்ட்லாம் சாப்பிட்லாமா?
கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன்லாம் சாப்பிட்லாங்க.
ஆ, குல்குந்து நல்லா இருக்கு.
சாப்பிடலாம்.
ரோஜா பூவில் செய்கிறாங்களா?
ஆமாம், ரோஜா பூ தேனில் ஊற வச்சது, அந்த இதழ் தோணில் ஊற வச்சது.
ஆ ஆ.
காலையில் ஒரு அரை டீஸ்பூனோ முக்கால் டீஸ்பூனோ வெறும் வயிற்றுல அதை நீங்கள் வாயில் போட்டுட்டு நீங்கள் உடனே முழுங்கிடக்கூடாது.
ம் ம் ம்
ஒரு 3-4 மினிட்ஸ் எடுத்துங்க.
ம்
நிறைய உமிழ்நீர் ஜென்ரேட் பண்ணி தண்ணி ஆக்கி, இந்த ஜர்தாலாம் போடுறாங்க பார்த்தீங்களா, 120 420லாம்.
ம் ம். ஆமாம். ம். ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
அது வந்து உங்களுக்கு போட்டாங்கன்னா அது உள்ளே முழுங்கக்கூடாது, வாயிலேயே வச்சுருப்பாங்க.
ஓ.
கட்சி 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 அது தண்ணியாகிடும் பார்த்தீங்களா.
ஆமாம் ஆமாம். ஆ.
அந்த மாதிரி நீங்கள் குல்கந்து வாயில் போட்டு ஒரு 3-4 மினிட்ஸ் எடுத்து நிறைய உமிழ்நீர் ஜென்ரேட் பண்ணி அதை தண்ணியாக, உமிழ்நீர் வந்து பெரிய மருந்துங்க, தண்ணி ஆக்கி முழுங்கிடுங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் சுடு தண்ணி குடிச்சிருங்க.
ம்
காலைல ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி பண்ணுங்க.
ம் ம்.
இது நல்லா துணை புரியும். அடுத்தது உங்களுக்கு நம்ம தமிழ் மருத்துவத்தில் இனா செந்தூரம் நெய்யில் சாப்பிட்டீங்கன்னா நல்லா துணை புரியும்.
ஓ.
ஒரு 15 நாள் சாப்பிட்லாம். அடுத்தது நீங்கள் வீட்லேயே இன்னும் எஃபெக்டிவாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா கசகசா இருக்குது பாருங்கள். ஒரு கண்ணாடி டம்ளரில் ஒரு 2 டீஸ்பூன் ஃபுல்லாக கசகசா போட்டுட்டு ஒரு 150 ml தண்ணி ஊற்றிடுங்க.
ஆமாம். ம். சரி.
சாயந்தரம் ஒரு 6-7 மணிக்கு ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி ஓரமாக வச்சுருங்க.
ம்
தேங்காய்க்கு வந்து உடைச்சிங்கன்னா 1 மணி நேரம் தான் பவர். ஒரு தேங்காய் இருக்கணும், உடைச்ச தேங்காய்லாம் இருக்கக்கூடாது, முழு தேங்காய்.
ம். ஆ. ம் ம்
காலையில் 6 மணிக்கு எழுந்துங்க.
இந்த தேங்காவை உடைங்க.
ம்.
ஒரு பாதியை பரவாயில்ல, ஈர துணி சுற்றி வச்சிருங்க.
ம்.
ஒரு பாதியை ஃபுல்லாக திருகிடுங்க.
ம்.
இந்த திருகின அரைமுடி தேங்காவை எடுத்து மிக்சியில் போட்டு நேற்று சாயந்தரம் ஊற வச்சிங்களா கசகசா தண்ணி, அதை எடுத்து அதில் ஊற்றிடுங்க.
ம். ம். ஆமாம். ஓ, கசகசாவையும் தண்ணியும்.
கசகசாவோட அதையும் ஊற்றிடுங்க அந்த மிக்சியில்.
சரி. எவ்வளோ? நேற்று நைட்டு ஊற வைக்கணும்.
அந்த டம்ளர் அப்படியே ஊற்றுங்க, அது உள்ள கசகசாவோட ஊற்றிட்டு மிக்சி மூடி நல்லா அடி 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 அடின்னு அடிச்சு ஜூஸ் ஆக்குங்க.
அப்படியே ஊற்றிடணும். சரி. ஆ. ம். ம்.
அதை ஆக்கி ஒரு தனி ஃபில்டர் வச்சுங்க.
ஆ. ம்.
எடுத்து அந்த கண்ணாடி டம்ளர்லேயே வடிகட்டுங்க.
ம்.
வடிகட்டி அந்த தண்ணியை குடிங்க.
ம்.
பொறுமையாக குடிங்க, டக்கு டக்குன்னு குடிச்சிடாதீங்க.
ம். ம்.
ஒரு ஒரு சிப்பாக ஒரு ஒரு முனராக எடுத்து நிறைய உமிழ்நீர் ஜென்ரேட் பண்ணி முழுங்குங்க.
ஆமாம். ம். என்னய்யா உமிழ்நீர் ஜென்ரேட், உமிழ்நீர் ஜென்ரேட் பண்ணுறதே நிறைய பேருக்கு தெரியல, செய்ய மாட்டேங்கிறாங்க.
முடிச்சுட்டு ஆமாம், அதுக்கு அடுத்தது அதே திருப்பியும் 2 ஸ்பூன் போட்டு ஒன்று 150 ml தண்ணி ஊற்றி வச்சுருங்க.
ஆ. ஆ.
இரவு அந்த நம்ம நைட்டு டின்னர் சாப்பிட்றோம் இல்லையா, இரவு உணவு, அதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி மீதி பாதி தேங்காய் இருக்குது பாருங்கள், அதை திருகி ஈரத்துணியில் எடுத்து ஈரத்துணி சுற்றி வச்சுருங்க.
ஆமாம். ம். ம். ஆமாம். சரி. ம்.
அதை எடுத்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கக்கூடாது.
ம்.
அதை திருகிட்டு இதே ப்ரொசீஜர் மிக்சியில் போட்டு இந்த காலைல ஊற வச்சதை அந்த 150 ml கசகசா அதை மிக்சியில் போட்டு அடி அடிச்சு ஃபில்டர் பண்ணி டைம் எடுத்துங்க, ஒரு 5-6 நிமிஷம் ஒரு ஒரு மணி நேரம் போட்டு நிறைய உமிழ்நீர் ஜென்ரேட் பண்ணி சாப்பிடுங்க.
ம். ம்.
இது ஒரு 15 நாள் சாப்பிட்டீங்கன்னா இந்த எரிச்சலை வந்து நீங்கள் பியூட்டிஃபுல்லாக நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ம். அவாய்ட் பண்ணிக்கலாம்.
பிரமாதமாக வேலை செய்யும் அது.
ம்.
உங்களுக்கு குல்கந்து ஒன்று, இது ஒன்று, இதே போதும் உங்களுக்கு.
கசகசா வந்து 2 டேபிள் ஸ்பூன் தான்.
ரெண்டு டீஸ்பூன், டேபிள் ஸ்பூனில், டேபிள் ஸ்பூன் பெருசாக இருக்கும், டீஸ்பூன் போதும்.
டீஸ்பூன். பெருசு பெருசு டீஸ்பூன் போதும் போதும்.
ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் உங்களுக்கு நான் சொல்லணும்.
ம்.
இந்த கசகசா இல்லை, இது நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் அடிச்சிங்கல்ல மிக்சியில், இது சாப்பிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு தூக்கம் வரும், இல்லைன்னா ஒரு மாதிரி மந்தமாக இருக்கும்.
ம். ஆமாம். ஆ. ம். ஆ. ம். ம். ஓஹோ.
அது என்னடா நம்ம இது சாப்பிட்டாலும் மந்தமாகுது, தூக்கம் வருதுன்னு தோணும்.
ம். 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 ம்.
அது வேறு வழி இல்லை.
ஓஹோ.
ஏன்னா அந்த ஒரு விதமான அந்த ஒரு ஸ்லோனஸை கொடுக்கும் அந்த கசகசா.
ம். ம். ஓஹோ. ஓ.
சில பேர்லாம் தூங்கிடுவாங்க, சில பேர்லாம் டல்லாக ஃபீல் பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
அது it's okay, no problem. ஆனால் நம்மளுக்கு தேவையானது அந்த எரிச்சல் அடங்கணும்.
ஓஹோ. ம். ம். ம்.
அந்த எரிச்சல் அடங்கிடும்.
ம்.
நம்மளதுல வந்து குங்குலியமில் ஒரு மருந்து இருக்குது, பாலில் போட்டு குங்குலியம் இருக்குது பாருங்கள்.
குங்குலியமா? அப்படின்னா எங்கே விற்கிது?
குங்குலியம்ன்றது வந்து சாம்பிராணிங்க, வெள்ளையாக இருக்கும்.
வெள்ளை சாம்பிராணி. ஆமாம், பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன்.
குங்குலியம் அதில் ஒரு மருந்து இருக்குது, அற்புதமான மருந்து அது.
ம். ம்.
அது அந்த செய்யறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
அது நீங்கள் பாலில் 2 சொட்டு போட்டு சாப்பிட்ணும் டெய்லி காலையில்.
ம்.
அது வந்து பிரமாதமாக வேலை செய்யும்.
ஓஹோ.
இவ்வளோ இருக்குது இதுக்கு.
சரி சரி, வெரி குட், வெரி குட். ஆ. அப்புறம் அஜீரணம் மற்றும் வாயு பெருக்கம். அஜீரணம் இருக்குது நிறையா பேருக்கு, சரியாக சீரணம் ஆக மாட்டேங்குது.
இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குங்க.
ஆ.
இன்றைக்கி இருக்கக்கூடிய வேகமான உலகத்தில் ரொம்ப ஸ்பீடு,
ம். ஆமாம்.
பயங்கர ஸ்பீடாச்சு எல்லாம்.
ம்.
நம்ம வந்து உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதாவது உன் உடலின் ஆரோக்கியத்தை நன்றாகவும் சீராகவும் வைத்துக்கொள்ள நீ எவ்வளவு நேரம் செலவழிக்கிறாய், இது முக்கியம்.
ம். ம்.
பண்றோமா?
ம். இல்லை, எல்லாம் ஜாலியாக இருக்கிறது, சம்பாதிக்கிறது.
வார், நீ வந்து நீ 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 வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட்டாரு,
ம். நேயர்.
இந்தியன் பிரசிடென்ட்டாரு, ராக்கெட்லேயே போ, இது கேட்காது.
ஆ. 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 ஆ.
இது உந்து இல்லை,
ஆ.
இந்த உடம்பு உந்து நினச்சுனுக்கிறியா?
ஆ.
கிடையாது.
ஸ்பேஸ் சம்மந்தப்பட்டது, பிரபஞ்சத்துக்கு சம்மந்தப்பட்டது.
இது இயற்கைக்கு சொந்தம்.
ம்.
இயற்கை வடிவமைத்து இயற்கையால் இயக்கக்கூடிய மனித உடல் உந்து.
ம். ம். ஆமாம், அதை யாரும் சொல்லவே இல்லை, நம்பவே இல்லை.
இல்லை இல்லை, இப்போ வந்துட்டாங்க, எல்லாம் சயின்ஸில் பார்த்துட்டாங்க.
அப்படியா? ஆ.
Human cell to function command comes from என்வாயன்மெண்ட்னு கொடுத்துட்டான், பார்த்துட்டாங்க.
கொடுத்தானா? ஆ.
Okay, அதுதான் அந்த அஸ்ட்ராலாஜிக்கல் சயின்ஸில் கொண்டாந்து கொடுத்தாங்க நம்ம ஆளுங்க, முன்னோர்கள்.
Very good. ம். ஆமாம், முன்னோர்கள்.
ஒவ்வொரு மனிதனும் அதான் மனோகாரகன், ராசி வந்தது, உடல் லக்னமா, லக்னாதிபதி, உயிர் எல்லாமே கொடுக்குறாங்க.
ம். ஆமாம். ம். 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 ம்.
அவங்க ஃபங்க்ஷன் பண்ணுறது தான் நம்மளை. நம்ம என்ன நினச்சுன்னுக்கிறோம், தனித்துவம் வாய்ந்த நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி. அதாவது இந்த ஜீரண மண்டலம் அது வந்து ஒரு பெரிய இயக்கங்க. அது அந்த இயக்கத்தை வந்து நீ விவரிக்கவே முடியாது. சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு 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 சாப்பாடு, ஒரு ஒரு ரைஸு, ஒரு ஒரு சாம்பார் போட்டு சாப்பிட்றீங்க, ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ரைஸ் போட்டு சாப்பிட்றீங்க, அதுக்கப்புறம் ஒரு வெத்தலை பாக்கு போடுறீங்க, ஒரு ஸ்வீட் சாப்பிட்றீங்க, இவ்வளோ இது இல்லை. ஒரு கல்யாணத்துக்கு போனால் எவ்வளோ சாப்பிட்றீங்க?
ஆமாம்.
இதெல்லாம் உள்ளே போயிடுச்சுங்க.
ம்.
இப்போ இதோட ப்ராசஸை நீ உள்ளே போய் பார்த்தீங்கன்னா
ம்.
இது எங்க மாலிகுலர் லெவலில் எங்கேயோ இருக்குது. அது அவ்வளோ பெரிய ஒரு ஃபேக்ட்ரி ஒர்க் மாதிரி நடக்குது உள்ள.
ம்.
இது நம்ம யாரும் போய் புரிஞ்சிக்கிறது இல்லை. இதை ஒன்று வந்து நேரத்துக்கு சாப்பிடாதது ஒரு காரணம்,
ம். அது ஒரு பெரிய காரணம். ஆமாம்.
ஓகேங்களா? நீங்கள் வந்து டெய்லி காலைல ஒரு 8:30 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்க, 1 மணிக்கு லஞ்ச் சாப்பிட்றீங்க, 7:30 மணிக்கு டின்னர் சாப்பிட்றீங்க, அந்த மாதிரி செட் பண்ணி வந்துட்டீங்க.
ம்.
இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு சேர்ந்துருக்கீங்க. அந்த வேலையில் வந்து உங்களுக்கு வேலை சுமை அதிகம், உங்களுடைய பொறுப்புகள் ஜாஸ்தி இருக்குது, அதனால் உங்களால் நேரத்திற்கு சாப்பிடுவது தடைப்படுகிறது, இதெல்லாம் நடக்குது.
ம். ம். ம்.
அப்போ நம்ம என்ன ஆகுது, நம்ம ஒரு பயாலாஜிக்கல் கிளாக் செட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம். ம்.
ஒரு நாளைக்கு 8:30 மணிக்கு சாப்பிட்றது, ஒரு நாளைக்கு சாப்பிடாமையே விட்டுறது, ஒரு நாளைக்கு காலையிலேயே 7 மணிக்கு நான் மீட்டிங் போயிட்டு 10:30 மணிக்கு தான் என் டைம் கிடச்சிது அப்போ சாப்பிட்றது, ஒரு நாள் லஞ்சை ஸ்கிப் பண்ணுறது, ஒரு நாள் லஞ்சு 3 மணிக்கு சாப்பிட்றது, ஒரு நாள் லஞ்ச் 4 மணிக்கு சாப்பிட்றது, 7 மணிக்கு மேலே போய் பாரில் உட்கார்றது, அப்பப்போ கொளுத்திக்கிறது, புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆத்தி எல்லாம் இருக்குதே.
ம். ஆமாம், டிஸார்டர்லேயே இருக்காங்க. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஆ.
உணவுக்கு நீ கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் இது வந்து வேறுபடும் பொழுதும், தரமான உணவு சாப்பிடாம இப்போ வந்து நிறைய ஹோட்டலில் சாப்பிட்றது, அது வந்து நம்மளுக்கு வந்து சரி வராதுங்க.
ம். ம்.
அதாவது ட்ராவல் பண்ணும்போது நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டு தான் ஆகணும். எங்கேயோ ஒரு இடம் போகிறோம், ரொம்ப லேட் ஆகிடுது, ஹோட்டலில் சாப்பிட்டு தான் ஆகணும். ஃப்ரீக்வெண்ட்டாக ஹோட்டல் ஃபுட் சாப்பிட்றது அந்த மாதிரி வரும்பொழுதெல்லாம். அதுக்கப்புறமா உடல் பயிற்சி இல்லாத காரணங்கள்.
ம்
தேகத்திற்கு சில அசைவுகள் தேவைப்படுது இல்லையா? ரொம்ப செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்
நம்ம என்ன இன்னைக்கு வந்து நவீனமயமான இந்த உலகத்தில் போக்குவரத்து என்று அழைக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் சொஃபஸ்டிகேட் ஆகி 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 என்ன ஆயிடுச்சு, மனுஷன் நடக்கிறதே போயிடுச்சு.
ம் உண்மை.
ஒத்துக்கிறீங்களா? ஒரு காரில் வீட்டை விட்டு வெளியே வரோம், காரில் ஏறுறோம், இல்லை பைக்கில் ஏறுறோம், அங்கே போய் ஆஃபீஸில் இறங்குறோம், பார்க் பண்ணிட்டு உள்ளே போயிடுறோம், ஏசிலேயே இருக்கிறோம், வெயில் படுறதில்லை, இவ்வளோ இருக்குதுங்களே. அந்த உணவின் தரம், வேளாண் துறையிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த உணவின் அந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, தானியங்கள், பருப்பு வகைகள், காய்கறிகள், பழங்கள், இதெல்லாம் வந்து இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு? காய்கறிகளை எடுத்தீங்கன்னா நீங்கள் பச்சை காய்கறிகள்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாலட்ஸ் எல்லாம் சாப்பிட்றது வந்து ரொம்ப கஷ்டம் இப்போது.
ம்
ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்கிற வேளாண் துறையில் வந்து அவங்க வந்து வேறு வழி இல்லாமல் எண்ணற்ற இடர்பாடுகளுக்கு இடையே அவங்களுக்கு வந்து இந்த பெஸ்ட் அட்டாக்லாம் ஜாஸ்தியாக இருந்தாலும் நிறைய பூச்சி மருந்து அடிக்க வேண்டி தங்களுடைய பயிரை காத்துக்கொள்வதற்காக, தங்களுடைய மகசூலை காத்துக்கொள்வதற்காக உங்களுக்கு பெஸ்டிசைட் ரெசிடியூஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
கரெக்ட்.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து நாளைக்கு வந்து ஒரு உணவுப் பொருள் தயாரித்து அதை நீங்கள் வளர்ச்சியடைந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்றால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல NABL லேபில் பெஸ்டிசைடல் ரெசிடியூஸ் 28 டெஸ்ட்டுக்கு அதுக்கு அதை பண்ணி எதுவும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணணும்.
ம் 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 ஆ
நீ அந்த சர்டிஃபிகேட் கூட தான் அனுப்பணும்.
ஓ ஆ இல்லை, என்ன எடுக்க மாட்டான், அனுப்பிச்சிருவான்.
நீ ம் அடுக்க மாட்டேன். அந்த அந்த இது வேணும், அந்த சான்றிதழ் வேணும்.
ம்
ஒவ்வொரு பேட்சுக்கும் நீ டெஸ்ட் பண்ணி அனுப்பணும். இவ்வளோ இருக்குது. ப்ளஸ் ரசாயன உரங்களினால்
ம்
அந்த தானியங்களிலும் பருப்புகளிலும் காணக்கூடிய எக்ஸஸ் நைட்ரஜன் அண்ட் பொட்டாசியம், இது மாதிரிலாம் நிறைய இடர்பாடுகள் இருக்கிறது. அதுக்கப்புறமா நீங்கள் ப்ராசஸ்ட் ஃபுட் நிறைய எடுத்துன்னு வந்துட்டோம். அதில் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி டு ஈட் ஃபுட்லலாம் வந்து செல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நிறைய வந்துருச்சு.
ஓ
85 விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்குது.
அப்படின்னா
அதனுடைய செல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, தற்காத்து கொள்வதற்காக, சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு,
ஓ ஆ ஓ சரி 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 சரி. ஒரு பொருளை எவ்வளோ நாளைக்கு வைக்கணுங்கிறது.
சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு
ஆ ஓ சரி சரி. அவன் தான் எழுதுறானே 45 நாளுக்குள்ளே உபயோகப்படுத்தணும், 30 நாளுக்குள்ள.
அதுதான் அந்த செல்ஃப் லைஃப் நீங்கள் அங்கே எழுதணும்.
ஓ ஓ
அப்போ நம்ம இதை பண்ணிடுறோம், இதெல்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணும்போது இன்றைக்கி வந்து இருக்கிற வேகமான இந்த உலகத்தில் வந்து இப்படி இப்படி தொட்டால் போதும், டிங்குன்னு பெல் அடிக்கும். அடுத்த 5வது நிமிஷம் வந்துடும் சாப்பாடு வீட்டுக்கு.
என்னய்யா? ஆ. ஆமாம் ஆமாம்
ஓகே, உங்களை சுற்றி வந்து நகரப்புறங்களில் இந்த மாதிரி சென்னை போன்ற, சென்னை, பெங்களூரு, கல்கட்டா, டெல்லி, பாம்பே போன்ற மிகப்பெரிய நகரப்புறங்களில் வாழ்கிற மக்களுக்கு, இப்போ நீங்கள் ஒரு ஏரியாவில் இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு நுங்கம்பாக்கத்தில் இருக்கீங்கன்னா உங்களை சுற்றி 1000 ரெஸ்டாரண்ட் இருக்குது.
ஆமாம்.
தடிகுந்தா ரெஸ்டாரண்ட்டு.
ம்.
ஏன்னா அவ்வளோ பேர் வெளியில் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. கணவனும் மனைவியும் வெளியிலே சென்று பொருளீட்டலுக்காக வேலை தங்கள் பணிக்கு செல்வதனால் அவர்களுக்கு சமைக்கும் நேரம் இல்லை,
இப்போ நிறைய பெண்களுக்கு சமைக்க தெரியலை, ம், விருப்பம் இல்லை, தெரியலை.
சமைப்பதற்கு விருப்பம் இல்லை.
ம்
அதனால் அவங்களுக்கு அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதில்ல.
ம்
ஏன்னா எல்லாருமே ஒரு லெவலுக்கு மேலே படிச்சிருந்ததுனால தங்களுடைய கல்வி வீணாகக்கூடாது, தானும் வந்து ஒரு பொருளாதார ஆதாரத்தோடு இருக்க வேண்டும்.
ம் ம்
எக்கனாமிக் இண்டிபெண்டன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்
நாளைக்கு என் புருஷன் என்னை விட்டுட்டு போனால் கூட என்னால் என் சொந்த காலில் நின்று வாழ முடியும்.
ம். சொந்த காலில் நிற்க முடியும். ஆ.
அந்த இது வந்துருச்சுங்களே எல்லாருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போது எல்லாருமே வந்து பெண்கள்லாம் வந்து படிக்கிற பெண்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, நான் நிறைய பேர் பார்க்குறேன், நிறைய பேர்கிட்ட கேட்குறேன், அவங்க என்ன சொல்கிறாங்க, no uncle, we would like to have our own job, இல்லை business, we need to be money spinning.
ம் ம்
அதாவது கணவனும் மனைவியும் சேர்ந்து பொருளீட்டும் பொழுது அந்த வருமானத்தில் நம்ம வசதியாக வாழ முடியும்ல, சொந்தமாக வீடு வச்சுக்க முடியும், கார் வச்சுக்க முடியும், அந்த மாதிரி.
ம் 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 ம்
அது மாதிரி வரும்போது அவங்களுக்கு நேரம் இன்மை காரணத்தினாலும் இந்த மாதிரிலாம் நிறைய காரணங்கள் சொல்லிக்கினே போகலாம். அதனால் என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு இருக்கக்கூடிய மனித சமுதாயத்தில் வந்து சின்ன வயசுக்காரங்களை கூட 15 வயசுக்கு மேலேயே,
ம் ம்
கண்டிப்பாக 18 வயசுக்கு மேலே எல்லாருக்கும் இந்த ஜீரண மண்டல கோளாறு இருக்கு.
ம். ஆமாம், பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன்.
எல்லாருக்கும் இருக்கு.
ஆ.
என்கிட்ட அவ்வளோ பேர் வராங்க, வயிறு உப்பிஷமாக இருக்கு, ஏப்பமாக வருது, பசி இல்லை, பசிக்க மாட்டேங்குது, இது மாதிரிலாம்.
ஆ. ம் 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 ம்
ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் சும்மா பேச்சு.
ம் ம். கிடையாதா? ஓ.
மருந்துன்னு ஒன்று கிடையாதுங்க.
ம். ஜெலூசில்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாங்களே
அது வந்து ஆன்டாசிடு, அந்த எரிச்சலை நிறுத்துறதுக்கு.
எச்சல் நிறுத்துறதுக்கு. ஆ.
நீ வந்து ஆன்டாசிட் சாப்பிட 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 உன் கட் ஃப்ளோரா, வயிற்றுக்குள் இருக்கும் அந்த நுண்கிருமிகளின் உலகம் அழிந்து கொண்டே வந்துவிடும்.
ஆமாம், போச்சுரா.
Antacids, pain killers, anti inflammatory drugs, antibiotics எவ்வளோக்கெல்லாம் சாப்பிட்றியோ அவ்வளோக்கு அவ்வளோ உன் ஜீரண மண்டலம்.
ம். ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
முக்கியமான காரணம் சொல்லிடுறேன், ஓகேங்களா?
அடாடாடா. ம்
உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதை ஒன்று சொல்கிறேன் இன்னைக்கு.
ம்
என்ன, வளர்ந்து வரும் இந்த மனித சமுதாயம் நவீன விஞ்ஞானத்தின் அசுர வேகத்தினால் நம்ம இன்னைக்கு வந்து எவ்வளோ ஸ்பீடாக போயின்னுக்கிறோம், புரிஞ்சுதுங்களா?
ம் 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 ம்
எல்லாமே ஃபிங்கரில் வந்துடுச்சு இன்னைக்கு. இன்னும் இது எங்கெல்லாம் போக போகுதுன்னு தெரியாது.
ம்
இன்னைக்கு இருக்கிற நிலையை மட்டும் எடுத்துப்போம். இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து 8 பில்லியன் மக்கள் தொகை இருக்குது. அதாவது 800 கோடி அப்ராக்சிமேட்டாக. நம்ம ஊர்லேயே அதில் 140 கோடி இருக்கும். இந்த லெஃப்ட் ஹேண்ட் இருக்கு பாருங்க, தம்பு.
ஆமாம்.
இந்த இம்ப்ரெஷன் கை நாட்டு வைக்கிறோமே, 800 கோடி மக்கள் தம்புரேஷன் எடுத்தினா ஒன்னோட ஒன்று மேட்ச் ஆகாது.
ஆமாம். ம். ஆமாம், இல்லை அது உண்மைதான். அதான் அதிசயமாக இருக்குது இந்த பிரபஞ்ச ரகசியம்.
நாளைக்கு வந்து 8000 கோடி மக்கள் இருக்காங்கன்னு வச்சுப்போம், 10 மடங்கு ஜாஸ்தி, அப்பவும் மேட்ச் ஆகாது.
ஆமாம். ஆ. ம். ம்.
இதில் நீ என்ன தெரியுமா புரிஞ்சுக்கணும், சொல்லிடுறேன்.
ம்.
ஒவ்வொரு மனித உடலும் உயிரோடு உயிரோடு இயங்கிக் கொண்டிருக்கும் மனித உடலும் தனித்துவம் வாய்ந்தது. கெமிஸ்ட்ரி மாறிடும், யூனிவர்சல் வர முடியாது.
ம்.
ஓகேங்களா? ஒத்துக்கிறீங்களா? அதுக்கு எப்படி எங்க தெரியுமா மாறுது ரசாயனம்?
ஒத்துக்கிறேன். எந்த இடத்துல?
உன் உடலுக்குள் இருக்கக்கூடிய நுண்கிருமிகளின் உலகத்தில் மாறுகிறது.
ஆ. No.
The micro organisms make the difference.
ம். அப்படியா?
உன்னுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நுண்கிருமிகள் வேறு, எனக்குள்ளே இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் வேறு.
ம். சரி.
இங்க வந்து மாற்றம் அடையுது.
ம்.
இதுக்கு நீங்க எப்படி மருந்து எடுத்துன்னு வருவீங்க?